நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்ட் ஒன்று பார்த்துட்ருக்கோம். 1200 சதுரடி கொண்ட ஒரு காலிமனை, வடக்கு பார்த்ததுங்க. ஜேஆர்ஜே நகர், நீடூரம் பக்கத்தில் அருண்மொழி தேவன் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மனைப்பிரிவு தான் அப்ரூவ்டு பிளாட்டுங்க. 1200 சதுரடி கொண்டது, வடக்கு பார்த்தது, காலிமனை. விலை லோ பட்ஜெட் தான். 225 ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது, லைட் போஸ்ட் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் மயிலாடுதுறை டு பட்டவர்த்தி போகிற வழியில் நீடூர், அதில் இருந்துட்டு லெஃப்ட்டு திரும்பினோம்னா காலி, பாண்டூர், உக்கடை இந்த போகிற வழியில் இந்த இடம் இருக்குங்க. இப்போ வளர்ந்து வர்றது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். வெறும் 225 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. Thank you.